நீ சொன்னதை அப்படியே நான் போலீஸ் கிட்ட சொல்லிட்டேன். ஒண்ணு தப்பா நடந்துறதுல்ல?
அதெல்லாம் எதுவுமே தப்பாவாது மயிலு.
இல்லக்கா இருக்காங்களா?
என்ன விஷயம் சொல்லு.
அவங்க கிட்ட பேசணும்.
அவள்கிட்ட தான் பேச முடியாதுன்னு சொல்றேன்ல.
மேல கொடுக்கல, மத்தவங்க மேல கொடுத்தியல.
இடையில விவாகரத்து நோட்டீஸ் வேற.
மேல மேல பெரிய தப்பு பண்றீங்க.
நல்லது நடக்கும், நான் நடக்க வைப்பேன்.
இதனால 5 பைசாக்கு மயிலக்காக்கு பிரயோஜனமே இல்ல. வந்து நீங்க கொடுத்திருக்கிற கேஸ வாபஸ் வாங்குங்க. மயிலக்காவோட நல்லதுக்கும் சேர்த்து தான் இதை சொல்றேன்.
ஓவரா பேசுனீன்னா உன் பேரையும் சேர்த்து கொடுத்துருவேன்.
கல்யாண விஷயம் பேசுறப்ப இவ்வளவு பெரிய பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்றதான் மேடம் இப்ப பிரச்சனைக்கு காரணம். ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கு வந்து அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்துற அளவுக்கு எங்க குடும்பம் ஒன்றும் தப்பான குடும்பம் கிடையாது மேடம்.
புள்ள உண்டா இருக்குன்னு எப்படி மேடம் ஒருத்தி பொய் சொல்லுவா?
என்னது பொய் சொன்னாளா?
நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்ப நான் தான் அவ கூட வாழ மாட்டேன்னு சொல்றேன். தயவு செஞ்சு எங்க வீட்டாளுங்களை மட்டும் விட்டுருங்க மேடம். என்னை பத்தி என் அப்பா அம்மா கிட்ட, என் குடும்பத்துக்கிட்ட, எல்லார்கிட்டயும் தப்பு தப்பா தான் சொன்னான். நீங்களே என்னை கட்டாயப்படுத்தினா கூட என்னால அவளோட வாழ முடியாது மேடம். அதுல நான் உறுதியா இருக்கேன்.
நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது.
அவங்க நடிக்கிறாங்க மேடம்.
+2 முடிச்ச பொண்ணுக்கு தான் ஸ்கூல் டீச்சர் வேலை வாங்கி கொடுத்தாங்களா?
மேடம், கல்யாணம்னா 2-3 பொய் சொல்றது சகஜம் தானே மேடம்.
அது எப்படி சகஜமாகும்?
எப்படியோ ஏமாத்தி பாண்டியனை நம்ப வச்சு அவன் பொண்ணை இந்த குடும்பத்துல தலையில கட்டி விட்டாங்கன்னு தான் சொல்லு மேடம்.